அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய வீட்டின் அமைப்பை வைத்து வாழ்க்கையும் நம்மளுடைய வாரிசுகளும் நம்ம உடல்நிலைகளும் உடல் சார்ந்த பிரச்சனைகளை அனைத்துமே இது மட்டுமே குறிப்பிடுகிறது. விபத்துகள், மன வாழ்க்கையில் பிரச்சனை, குழந்தை தாமதம், கேன்சர் சம்மந்தப்பட்ட சார்ந்த வகையில் வரக்கூடிய பிரச்சனைகள் உள்ளதோ இவை அனைத்துமே நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தவறுகளால் மட்டுமே வருகிறது. வாஸ்து தவறுகளால் மட்டும் வருகிறதுன்னு சொல்லும்போது இந்த இடத்துல இருந்து கர்ம வினை எப்படி வருகிறதுனா, நமக்கு எது எழுதப்பட்டிருக்கோ, நமக்கு எந்த விதமான நோய்கள் வர உள்ளதோ அதன் சார்ந்த வகையில் தான் ஒரு வாடகைக்கோ இல்லை ஒரு சொந்த வீடை வாங்குறதோ ஒரு வீடு கட்டுறதோ அந்த வீட்டில் வாழக்கூடிய விஷயமோ நம்மளுடைய கர்ம வீடு கட்டுறோம், நம்ம வீடு வாழ்கிறோம். ஜாதகப்படி என்னென்ன தோஷங்கள் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது சொல்லும்போது நம்ம ஒவ்வொரு கோயில்களுக்காக போகிறோம், ஒரு ஒரு பரிகாரமாக செய்கிறோம். ஆனால் உண்மையான கோயில் என்பது நம்ம வாழக்கூடிய வீடு தான். நம்ம வாழக்கூடிய வீட்டில் எந்த பிரச்சனை இருந்தாலும் வாஸ்துப்படி தவறாக அமைப்பு இருக்கும் பொழுது அதை சரி செய்யும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுடைய உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நம்மளுடைய வாரிசுகள், கணவன் மனைவி கூடிய பிரச்சனைகள், பொருளாதார ரீதியாக இருக்கிற பிரச்சனைகள், கடன் இல்லாத வாழ்க்கை, இப்படி எல்லாத்துலேயுமே மிகப்பெரிய அளவில் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். நம்ம சரி செய்யும்போது பேசிக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறீங்க, இந்த ஒளி பிரசனத்தில் வாஸ்து பார்த்து வாஸ்துப்படியான பிரச்சனைகளை சரி செய்த போய்டு ஒளி பிரசனப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டில் பா தாத்தா இந்த கொள்ளு தாத்தா இவங்க சார்ந்த வகையிலேருந்து ஒரு குறிப்பிட்ட தோஷம் வந்து கொண்டே இருக்கும். அப்போ நம்ம ஜாதகத்தில் பொதுவாக ஒரு தோஷம், சனி தோஷம், செவ்வாய் தோஷம், ராகு தோஷம் இருந்தாலும் எக்ஸாக்டாக ஒரு வீட்டுக்குன்னு ஒரு தோஷம் இருக்கும், ஒரு பாவம் இருக்கும். அந்த தோஷத்தையும் அந்த பாவத்தையும் ஒளி பிரசனத்தில் வந்து மிக தெளிவாக இருக்கும்போது அந்த ஒளி பிரசனத்தில் உங்களுக்கான பிரச்சனையும் உங்களுக்கான வாழ்க்கையில் தீர்வுகளையும் ஒளி பிரசனத்தில் வந்து மிக தெளிவாக ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு பரிகாரங்களை வந்துட்டு மிக சிறப்பாக காட்டும். என்கிட்ட ஜாதகம் பார்க்குற எல்லாருக்குமே நான் வந்து கொடுக்கக்கூடிய அட்வைஸ் என்னென்னா, முதல்ல வீட்டை சரி பண்ணுங்க. வீடு சரியாக இருக்கும்போது நம்முடைய மனமும் உடல்நிலையும் நம்மளுடைய தலைமுறையும் மிக சிறப்பான வாழ்க்கை யோகமாக வாழ்வார்கள். நன்றி, வணக்கம்.